பிரசிடண்ட் யாருக்கா? பேர் என்ன?
அவரை தானே எதுரிய அங்கே இப்போ கொரட்டூரில்.
யாரு? கொரட்டூர் பேர்?
எனக்கு பேரெல்லாம் தெரியாது.
பிரசிடண்ட் யாரு?
குமார்.
அவர் தான் பிரசிடண்ட்.
இது போடுக்கா நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னிச்சுவோ.
சரி, உங்களுமா இந்த வீடை கட்டவே இல்லை?
கட்டவே இல்லை.
ஓகே, வீடு கட்டலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியுமா தெரியாதா?
அது அதுக்கு எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாது. உங்கள்கிட்ட இந்த வீட்டு வந்து கட்டாமல் நீங்கள் பணம் எடுக்கிறது தவறுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதுவும் தெரியாது எனக்கு.
தெரியாது.
ஒரு ரூபா காசு செலவு இல்லை, வாங்கின கடன் கப்பி கட்ட முடியலையா. அந்த பாடு எனக்கு ஓடி அடிச்சுட்டு திரியிருந்த பாரு, குழுவை கட்ட முடியலை என்னால்.
ம் ம் வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜா studio forty நைனுக்காக என்ன இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு வர போகிறோம். ஒரு ஊராட்சியில் பிரதமர் மோடி திட்டம், பசுமை வீட்டு திட்டம், கலைஞர் வீட்டு திட்டம், இப்போ வந்து ரீசெண்டாக வந்து முதல்வர் வீட்டு திட்டம், இப்படி நிறையா வீடு திட்டங்கள் வந்து என்ன எதுக்காக இந்த அரசு கொடுக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கீழே ஒரு பாமரை மக்கள் அவங்களோட வீட்டை இந்த இருக்கு பாருங்க. இதுதான் அவங்களுடைய வீடு, இந்த அம்மா சொல்லக்கூடிய வீடு. இந்த வீட்டில் தான் அவங்க வாழ்கிறாங்க. நான் இதை ஃப்ரெண்டில் கூட கொஞ்சம் லேட்டாக காமிக்கிறேன். இந்த அம்மா தான் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கணவன் இல்லை, ஒரு பொண்ணு ரெண்டு பையன். பசங்க படிக்க படிச்சுட்டு இப்போ வீட்டில் தான் இருக்காங்க போல். பசங்களும் ஒன்றும் உழைப்புலாம் இல்லை, சும்மா ஏதோ தேங்காய் உரிக்க போவாங்க போல். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இந்த தேங்காய் உரியலை பற்றி. அந்த வேலைக்கு தான் அந்த பசங்க போகிறானுங்க போகிறானுங்க வர்றாங்க. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு சாதாரண அன்னாட அன்னாடம் ஒரு நா ஒரு நாளைக்கு வேலை பார்த்தா இவங்க சமைச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி தான் இந்த இவங்களோட லைஃப். இந்த லைஃப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். அம்மா வணக்கம், உங்களோட நேம் அம்மா?
செல்லாமா.
செல்லம்மா. நல்லா கிட்டே வச்சுக்கோங்க. கொண்டாங்க கொண்டாங்க, நான் பேசுகிறேன். செல்லம்மா, உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
எனக்கு இந்த வீடு கட்டி தரம்ட்டு கட்டி தரல.
யார் கட்டித்தரேன்னு சொன்னது?
சொன்னது கல்யாணி அக்காலும் இது லதாவும் தான் கா இது போடுக்கா நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னிச்சுவோ.
சரி, உங்கள்கிட்ட பணம் இருந்ததா?
என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு ஒரு ரூபா காசு என்கிட்ட இல்லை, அந்த காசுக்கு கட்டித்தரேன்னா வீட்டை போடுங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்.
ம் சரி.
இல்லை உனக்கு அதே காசுக்கு நான் கட்டித்தரேன், நீ ரேகையை மட்டும் வச்சுட்டு காசை எடுத்துத்தா, உனக்கு அந்த காசுக்கு நான் கட்டித்தரேன் அப்படின்னு நாங்கள்.
ஆ ம்
நான் ஒரு ரூபா காசு வர்றவங்களுக்கு நான் செலவு பண்ண மாட்டேன், அந்த அளவுக்கு என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னேன்.
ம் ம்
நான் இல்லை அந்த காசுக்கே நான் கட்டித்தரேன், நீ வீட்டை போடு அப்படின்னு சொன்னிச்சு சொன்னாங்க.
ம் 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 ம்
சரின்ட்டு நான் இப்போ வீட்டை போட்டேன். போட்டு கேட்டாங்க, எடுத்து எடுத்து கொடுத்தேன். அந்த காசு ஏறி இருக்கு வரலன்னு பிடிவாதம் பிடிச்சி எனக்கு போட சொன்னிச்சுவோ.
ம் ஒரே நிமிஷம். எத்த எந்த இயர் உங்களுக்கு வீடு வந்தது? எந்த வருஷம்?
அது தெரியாது எந்த வருஷமுன்னு.
எந்த வருஷம்னே தெரியாதா?
ஆ தெரியாது தம்பி.
முன்னாடி வந்தது.
ஆமாம், முன்னாடி அது வந்து இப்போ மூணு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமா இந்த வீடை கட்டவே இல்லை.
ஆ கட்டவே இல்லை.
ஓகே, வீடு கட்டலைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியுமா தெரியாதா?
அது அதுக்கு எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாது. உங்கள்கிட்ட பணம் இல்லைங்கிறதும் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ இந்த வீட்டு வந்து கட்டாமல் நீங்கள் பணம் எடுக்கிறது தவறுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம் அதுவும் தெரியாது எனக்கு.
தெரியாது.
தெரியாது.
எடுத்து இப்போ உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் தான் பணம் ஏறுது. அப்போ நீங்கள் தானே எடுத்ததா அர்த்தம்.
ஆமாம்.
நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்ததா அவங்க எந்த சாட்சியும் இருக்கா?
இல்லை, அது எதுவுமே இல்லை.
ஏ ஓகே. இப்போ அந்த அம்மா இப்போ என்ன சொல்கிறாங்க கேட்டால், இப்போ அந்த கல்யாணி லதாங்கிறது யாருங்க? இந்த இப்போ இந்த ஊராட்சியில் யார் அவங்க என்னவா இருக்காங்க? நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கல்ல பணம், யார்கிட்ட எடுத்து கொடுத்தீங்க?
ம். லதாவும் கல்யாணி அக்காட்டையும் தான் எடுத்து கொடுத்தது.
சரி, ரெண்டு பேர்கிட்ட எடுத்து கொடுக்குறீங்க.
ம்.
அவங்க யார் இங்கே? அவங்க என்ன பொறுப்பில் இருக்காங்க?
ஒரு நூறு நாள் வேலை பார்க்குறாங்க.
நூறு நாள் வேலை பணித்தலை பொறுப்பாளர்.
ஆமாம்.
ஓகே, பணித்தலை பொறுப்பாளர்கிட்ட தான் கொடுக்கணும்னு யார் சொன்னாங்களா?
ம். அவங்க கான்ட்ராக்ட் அந்த இது கவிதா மேடம் தானே இது வீடு வந்திருக்கு.
கவிதாங்கிறது யார்?
ஓவர் ஓவர் சொல்லி ஆ
ஓவர்சியர். ஓவர்சியர்ஸ். ஓகே, அவங்க தான் அந்த கவிதா, அந்த ஓவர்சியர் தான் உங்கள்ட்ட.
அது சொல்லி தான் உங்களுக்கு இன்னாருக்கு வீடு வந்திருக்கு போட சொல்லுப்பா, இல்லைன்னா அட்டையை எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்ல சொல்லவும் அதுவும் வந்து ஆமாம் என்னைய வந்து கேட்டு சொன்னாங்க.
ஆ ஆ உங்களை மிரட்டுறாங்க. மிரட்டினாங்களா எப்படி?
மிரட்டுனாங்க, உனக்கு இல்லைன்னா வேலை இல்லை இல்லை அப்படின்னு சரி, நான் அந்த கையை ஒரு காசு என்கிட்ட போட அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நான் ஒரு டீ கூட வாங்க கொடுக்க மாட்டேன் கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு, எந்த என்ன மண்ணுங்கன்னு எதுவும் அடிக்க மாட்டேன்.
நீ நூறு நாள் வேலை இல்லை. ஆ ஓகே. ஆ ம்
அந்த காசுக்கு கட்டி தர்றதுன்னா நான் வீடை போடுங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம். நான் ஆம்பளை ஆள் இல்லாத ஆள், என்னால் இதை நான் அன்னாடு அன்னாடு வேலை பார்த்து தான் பொழைக்கலாம், எனக்கு யாரும் இந்த செலவும் பண்ண முடியாது.
ஆ ம் ம்
நான் வேலை பார்த்து பொழைக்கிற ஆளுக்கிட்டு எனக்கு வீடு வேண்டாம், நான் அவங்க பொழைச்ச காலத்தில் கட்டிக்கிடட்டேன், எனக்கு இப்போக்கி வேண்டான்னு.
ஆ ஆ
இல்லை நீ ரேகையை வச்சு போட்டு எடுத்துக்கொடு, நான் அந்த காசுக்கு நான் கட்டி தர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சுக்கோ.
ஆ ம் ம் ம்
சரின்ட்டு எடுத்து கொடுத்தேன். எடுத்து கொடுத்ததுக்கு பிற்பாடு நீ ஒரு வருஷம் வேலை பார்க்காண்டாம்னு ஏன்னா அதையும் நிப்பாட்டி பிடிச்சிக்கோ.
வேலையும் பார்க்க விடல.
பார்க்கல, ஒரு வருஷம் இருந்தேன்.
சரி, அப்போ அந்த பணம்லாம் எடுத்தது யாரு?
அது யார் எடுத்தா அந்த ஓவர் தான் எடுத்துச்சா என்னன்னு எனக்கு அந்த விவரம்லாம் எனக்கு தெரியாது.
ஓ, அந்த ஒரு வருஷம் பணத்தை அந்த நூறு நாட்களையும் அவங்களே சட்டையை போட்டு எடுத்துக்கிட்டாங்க.
ஆமாம், எடுத்துக்கிட்டாங்க.
ஆ
ஆ ஒரு கையெழுத்து கூட நான் பூக்கொல்லையில் போட்டு எந்த காசுமே நான் ஒரு வருஷம் நான் பார்க்கல பார்க்கல.
பார்க்கல. அப்போது எவ்வளவு உங்களுக்கு அமௌண்ட்டு பேங்க்லேருந்து எவ்வளவு ஏறுனுச்சு?
இருபத்தி ஆறாயிரம் ரூபா இந்த வீட்டு காசு தானே என் தம்பி கேட்குற?
ஆ வீட்டுக்கு வீட்டுக்கு எவ்வளவு ஏறுனுச்சு?
இருபத்தி ஆறாயிரம் ரூபா ஏறுனுச்சு ரெண்டு பில்லு, ரெண்டு தடவை.
ரெண்டு தடவை. அப்போ ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு மேலே ஏறி இருக்கு.
ஆமாம்,
அந்த ஐம்பதனாயிரம் ரூபாயும் அவங்கள்ட்ட தான் எடுத்து கொடுக்குறீங்க.
அவங்கக்கிட்ட தான் எடுத்து கொடுத்தேன்.
ஓகே, நீங்கள் எடுத்துக்கல.
ஒரு ரூபா காசு நான் எடுத்துக்கல எடுத்துக்கல நான் வீட்டுக்கு கூட கொண்டு போகல, கொண்டு போய் அதுக்கிட்ட தான் ஒப்படைச்சேன். ஆ
இதை வந்து வாங்கி கொடுத்தது கல்யாணி லதா இவங்க தான்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆமாம்.
அதாவது பணித்தள பொறுப்பாளர் தான் வாங்கி அந்த ஓவர்சியர் கவிதாங்கள்கிட்ட கொடுக்குறாங்க.
இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் போய் கேட்டதுக்கு, நாங்கள் உனக்கு கொண்டாந்து கல் இறக்கிட்டேன், சிமெண்ட்டு மூட்டை இருபது மூட்டை.
ஆ ஆ ஆ ஒரே நிமிஷம். ஆ ஓகே மக்களே, அந்த வீடியோவிலே வருது பாருங்கள். அந்த கல், அவங்க இறக்கப்பட்ட கல் என்ன கல், அதோட ஒரு ஒரு கல்லோட ரேட்டு வந்து நான் போடுறேன். ஹாலோ பிளாக்கு கல் வந்துங்க ஒரு கல்லோட ரேட்டு கீழே நான் மென்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். அதில் வந்து ஒரு இரநூறு கல் வரும்.
மொத்தமே இரநூறு கல், அதில் நூறு கல் இருக்கும்.
ஆமாம்.
இந்த இதில் வச்சு கட்டப்பட்ட கல் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பணத்தை இவங்க பேரில் ஏற்றி, இதுதான் இந்த மோசடி கும்பல் அப்படின்னு சொல்கிறது. ஒரு கவர்மெண்ட் அதிகாரி இங்கே உள்ள நம்மளோட சராசரியாக பணி செய்யக்கூடிய ஒரு குடும்ப பெண்கள் அவங்க தான் இங்கே பணியாளராக இருக்காங்க. இந்த பணியாளரை பற்றி நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நான் தர்றேன். கிட்டத்தட்ட இந்த ஊராட்சியில் மட்டும் பல கோடிகள் இவங்களால ஊழல் போயிருக்கு. என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும், பல கோடி இந்த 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 பெண்கள்னால, இந்த இங்கே வேலை செய்யப்பட்ட பெண்கள்னால. இது நம்ம குடும்பத்து பெண்கள் தான். இவங்களை பற்றி நம்ம அவதூறு பரப்பணுங்கிற நோக்கத்தோட சொல்லலை. இவங்க சரியாக இருந்திருந்தால் அந்த ஆஃபீஸர்ஸும் தனியாக சரியாக இருந்திருப்பாங்க. ஸோ இந்த பெண்கள் தான் இதுக்கு முதல் காரணம். யார்? இந்த பணித்தலை பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க தான் இந்த பொறுப்பு ஏற்றுக்கணும். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, பணம் எடுத்து இவங்கள்ட்ட வந்து நீ நீ வந்து ப அட்டையை நீ கொடுக்கல அப்படின்னா உனக்கு நூறு நாள் வேலை இல்லை, இந்த பணத்தை எடுத்து கொடுக்கற கொடுக்க சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதுவே ஒரு குற்றம். நீங்கள் பார்க்கக்கூடியவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சர் இன்னும் அனைத்து தரப்புக்கும் போகிற மாதிரி எல்லாருமே சென்ட் பண்ணுங்க. சரி சரிம்மா, இப்போ உங்களால் வீடு கட்ட முடியலை, இப்போ உங்களோட பேங்க் புக்கை லாக் பண்ணிட்டாங்க.
ம். ஆமாம்.
நீங்கள் அடுத்து என்னம்மா பண்ணுவீங்க?
என்ன பண்ணேன்னா, நான் எடுத்து விட சொல்லி நான் போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
யார்கிட்ட கேட்டீங்க?
நான் போய் பிடிஏட்ட கேட்டேன்.
பிடிஓ என்ன சொன்னார்?
போய் நீங்கள் வேலையை பாரும்மா, நான் லாக்கை எடுத்து விட்றேன் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
வந்து ஒரு வாரம் வேலை பார்த்தேன். ஒரு வாரம் வேலை பார்த்துட்டு அப்புறம் காசு ஏறவே இல்லை. ரொம்ப தடிமாத்தமாக இருக்குது. அதான் வேலை பார்த்துட்டு நாங்கள் பொழைக்கிறோம்.
ம் ம்
அப்புறம் இருந்தாலும் சேர்த்து திருப்பி மறுமட்டும் போய் கேட்டேன்.
ம்
இனிமேல் நான் நீங்கள் ஐம்பது ரூபா காசை கட்டினா தான் நான் கட்ட இது லாக்கை எடுத்து விடுவேன், இல்லைன்னா நீங்கள் என்ன வேணுமோ பார்க்க பாருங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
சரின்ட்டு அந்த ஆளை நீங்கள் இதை நான் நான் கட்டுறேன் சார், நான் கட்டலைன்னு சொல்ல, கடன் வாங்கி க எங்கேயாச்சும் வாங்கி நான் கட்டுறேன் அந்த காசை.
ம்
ஆனால் நான் தின்றுத்தேன் தானே நான் கட்டலாம், நான் திங்கவே இல்லையே, நான் எடுத்துல கொடுத்தேன், அவங்க ஹோட்டலில் கொடுத்தேன், கான்ட்ராக்ட்கார ஹோட்டலில் நான் கொடுத்தேன், அந்த மேடம் கொடுக்க சொல்லி தானே நான் கொடுத்தேன்.
ம் ம்
இப்போ எனக்கு ரெக்கவரி போட்டு வந்திருக்குல்லையே, அதுக்கு நான் என்ன வழி பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கட்டி தான் ஆகணும், நாங்கள் அதுக்கு எதுவும் நாங்கள் இது அக்கௌண்ட்டு லாக்கு எடுக்க முடியாது.
ம் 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 அம்மா ஒரு விஷயமா, இந்த வீடு நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
இப்போ என்கிட்ட ஆயிரம் ரூபா காசையும் அதில் ம்
நீங்கள் தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ, இந்த சேனல் வாய்ஸாக நான் சொல்ல வரேன், எல்லா ஊராட்சி மக்களும் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே ஒரு வீடுங்கிறது வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்காக கொடுக்குறது. அதாவது நம்ம அரசு வந்து நிறையா விஷயங்கள் பண்ணுறோம். விவசாயிகளாக இருக்கட்டும், விவசாயிகளை பற்றி நான் விவசாயத்தை பற்றி தனியாக ஒரு இது போடணும். இந்த ஊராட்சியில் என்ன கொடுக்குறாங்க விவசாயிக்கு, உழவன் ஆப்புன்னு ஒன்று இருக்குது. டிராக்டரு இங்கே இந்த கழனிவாசல் ஊராட்சினா கழனிவாசல் ஊராட்சியில் நீங்கள் வந்து வாடகைக்கெலாம் எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் ஆப்பில் போய் பதிவு பண்ணாலே இருக்குது. இங்கே இருக்குது, மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அதில். அதை நான் அடுத்த பாட்டில் கொடுக்குறேன். இப்போ இந்த அம்மாகிட்ட வருவோம். சரிம்மா, இந்த வீடு நீங்கள் கட்டலைன்னு சொல்கிறீங்க இல்லையா, இது கட்டலைன்னா உங்களுக்கு என்ன ஃபைன் பண்ணுவாங்கன்னு தெரியுமா?
ம் ம் தெரியாது.
ஓகேங்களா? நீங்கள் பயப்படலாம் வேண்டியதில்லை.
ம் ம்
ஏன்னா நீங்கள் எந்த தவறும் செய்யலை. நீங்கள் இப்போ அமௌண்ட்டை வந்து நீங்கள் எடுத்து திருடுனா தான் அது வந்து திருட்டில் வரும்.
ஆமாம்.
நீங்கள் திருடலை, ஓகேங்களா?
ம் ஆமாம்.
நாங்கள் எங்கள் சேனல்லாம் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம், ஓகேங்களா?
ம் ம்
மக்களே பாருங்க, இவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு. இன்னொரு இப்போ இவங்கெல்லாம் முன் வர்றாங்க, எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த அஞ்சு வருஷமா நான் போராடுறேங்க, இந்த ஊராட்சியில் யாருமே வரல. ஸோ இப்போ இந்த அம்மா வெளியில் வந்திருக்காங்க. இது போல் இன்னும் பல வீடுகள் இருக்கு. அக்கா, இப்போ இந்த வீடு கட்டணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.
ம் ம்
இந்த வீட்டுக்கு முதல்ல அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியுமா?
அது தெரியாது தெரியாது.
தெரியாது. தெரியாமல் தான் உங்கள்கிட்ட இதே பண்ணாங்க.
ஆமாம்
அப்போது உங்களோட பர்மிஷன்னா உங்களை மிரட்டி தான் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி எங்களை பண்ணணும் அப்படின்னு.
ஆமாம். ஆ
ஓகே, இந்த அமௌண்ட் எவ்வளோ தான் எடுத்தோம்னு சொன்னாங்களா? இந்த அந்த நூறு நாள் அட்டையில் யார் பதிஞ்சா என்னங்கிறது சொல்லலை.
அதெல்லாம் சொல்லவே இல்லை. அதெல்லாம் தெரியாது. யார் பதிஞ்சா யார் எடுத்துக்கிட்டான்னு.
இப்போ உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்துச்சுங்கிறது உங்கள் பேங்க்லேருந்து நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்க, அது மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான். என் அக்கௌண்ட்டில் வந்த காசு தான்.
ஆ, அது இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்கலாம் உங்களுக்கு தெரியாது.
ஆ அதெல்லாம் தெரியாது. ஆனால் வீட்டுக்கு இவ்வளோ சிமெண்ட் முட்டை அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது.
ஆ,
கம்பி இல்லை, எதுவுமே இல்லை. இந்த கிடக்கு இதான் இதான் கொண்டாந்து வச்ச சாமாங்க இவ்வளவு தான்.
இதை தான் இவ்வளோ தான் கொண்டாந்து இவங்க பண்ணாங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆ அதை அழைச்சி எனக்கு எந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு ஒன்றைக்கு கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
ஒரு ரூபா காசு செலவு இல்லை, வாங்கின கடன் கப்பி கட்ட முடியலையா. அந்த பாடு எனக்கு ஓடி அடிச்சுட்டு திரியிருந்த பாரு, குழுவை கட்ட முடியலை என்னால்.
ம் ம்
நான் வேண்டான்னு தானே சொன்னேன். எதை நான் என் பிள்ளைகளை வச்சு காலம் கடத்திக்கிறேன், அவங்க பொழைச்ச காலத்தில் கட்டிக்கிடட்டேன், எனக்கு வேண்டாம், நான் இருக்கிற வீட்டிலே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னதுக்கு இல்லை நீ போட்டு தான் என்னை பிடிவாதம் பிடிச்சி விட்டுட்டு இன்றைக்கி ஒன்றும் தெரியாத அவளை மாட்டி விட்டுட்டு இன்றைக்கி நான் சந்தியில் நிற்கிறேன் பூ கொலைக்கு இதுக்கு
ம் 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 யாரு தான் உங்களை மாட்டி விட்டது? யார் யார் உங்களை இந்த மாதிரி?
இவ்வளோதுக்கும் க கவிதா மேடம் பண்ணி விட்டது தான். நூறு நாள் அட்டை உனக்கு வேலை பார்க்கணும்னா நீ வீடு கட்டி தான் ஆகணும்னு சொன்னது அதுதான்.
ஆ ம் பணியாளர் ப
பணியாளர்கள் நீங்கள் கட்டி தாக்கா ஆகணும், அது அது மேடம் சொல்லுது, இல்லைன்னா அட்டையை எடுத்துருவாக்கான்னு அது சொன்னிச்சு.
ஆ ம்
சரி அப்படின்னா நீங்கள் அவங்க அந்த காசுக்கே கட்டி தர்றதுனா நீங்கள் போ இது செஞ்சு தாங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னா, இல்லை நீ க காசை மட்டும் நீ ரேகையை வச்சுட்டு எடுத்துக்கொடு, அவ உனக்கு அந்த கட்டி தந்துருவா, இலவசமாக கட்டி கொடுக்க உன்னால் பிள்ளைகளை வச்சுட்டு கட்ட முடியாது, உனக்கு அதை கட்டி தந்துருவாங்க, நீ ஏக்கா வேண்டான்னு சொல்கிற, நீ போடுக்கான்னு சொன்னிச்சுவ.
ம் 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 சரி, இந்த ஊர் பிரசிடென்ட் கிட்ட சொன்னீங்களா?
சரின்னு நான் ஒத்துக்கிட்டேன்.
பிரசிடெண்ட்டு கொண்டு போனீங்களா அந்த நியூஸை?
அதை நான் கொண்டு போகலை.
ஆ, இன்னும் தெரியாது.
ஆ தெரியாது. நான் அன்னைக்கு போய் கல்யாணி அக்காளை எடுத்து பிரசண்ட்டை பார்ப்போம் அப்படின்னுச்சு.
ஆ
நான் பிரசன்ட் பார்க்குறேன்னா நீங்கள் தான் வரணும், எனக்கு தெரியாது அப்படின்னேன்.
ஆ ஆ
நான் எனக்கு தெரியாது, இங்கே தான் வருவார், வேணுன்னா பார்ப்பாங்க.
இந்த ஊர் பிரசிடெண்ட் யாருக்கா? பேர் என்ன?
அவரை தானே எதுரிய அங்கே இப்போ வர டூரில் எனக்கு பேரெல்லாம் தெரியாது.
யார்? ஆ, கொரட்டூர் பேர்? ஆ, பிரசிடெண்ட் யார்?
குமார்
அவர் தான் பிரசிடெண்டா?
அவன் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த பக்கம் அந்த அளவுக்கெல்லாம் நான் வெளியிலெல்லாம் போனதில்லை, வந்ததில்லை.
ம்.
காலனி வாசல் இந்த வீ
மக்களே பாருங்க, ஒரு விழிப்பு உணர்வே என்னன்னு தெரியாத ஒரு மக்கள் இன்னமும் இந்த ஊரில் இருக்காங்கன்னு நல்லா புரியும். இந்த ஊர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிராமத்துலேயும் விழிப்புணர்வு இல்லாத மக்கள் நூற்றுல இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்காங்க. நான் அடித்து சொல்லுவேன். அது மாதிரி தான் இந்த அப்பாவி ஒரு
அதுலேயும் நான் தான் எந்த விவரமும் இல்லை. என்னை அந்த அளவுக்கு வெளியில் விடலை, என்னை அப்படி வச்சுருந்தாங்க.
ம் அவங்க வீட்டுக்காரர் நல்ல ஒரு இதில் இருந்தவர், அவர் இறந்துட்டார்.
கடத்தருவை எங்கேயுமே போக விடாத அளவுக்கு இருந்தா.
இறந்ததுக்கு அப்புறமும் ஒரு மனச்சாட்சி இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் அதிகாரியிடம் இல்லை இங்கே இங்கே உள்ள இந்த பணித்தலை பொறுப்பாளர்கள் செயலெல்லாம் செய்யக்கூடிய அனைவருக்கும் உங்களுக்கு விரைவில் இருக்குது. இப்போ அடுத்து வந்து இப்போ நீங்கள் பார்க்குற வீடு வந்து அடுத்த வீடுங்க. இது ஒரு சாம்பிள் தான். நான் போடுற வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு வீடு தான் போடுறேன். பட் ஆனால் இந்த ஊராட்சியில் ஒரு முப்பது நாற்பது வீடுகளுக்கு இது மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு ஏற்றுக்கிறதுங்கிறது தான் இங்கே நான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஏமாத்துறீங்க மக்கள், அவங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியுதில்ல. இங்கே உள்ள ஒரு ஊராட்சியில் மக்களுக்கு வந்து நமக்கு ஏதோ ஒன்று நடந்தால் சரிங்கிற அளவில் இருக்காங்க. அவங்கள இப்படி ஏமாற்றக்கூடிய இந்த அம்மாட்டையும் நம்ம பேசுவோம். இந்த வீடு தான். இப்போ இந்த அம்மா பேரில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா ஃபைன் அடிச்சிருக்காங்க, ஆடிட்டிங்கில் காமிச்சிருக்காங்க. அந்த அந்த பேப்பரை போடுறேன் பாருங்கள். இந்த அம்மா இந்த அம்மாவுக்கு நடந்ததை நான் உங்கள்கிட்ட கேட்போம். வணக்கங்க்கா, உங்களோட நேம்?
தேன்மொழி.
தேன்மொழி. என்னக்கா இந்த வீடுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த இந்த கூரை வீடு தான் இந்த இவங்களோட வீடு. இந்த இவங்க இருக்க நிலைமையை பாருங்கள். ரெண்டு பொண்ணு உங்களுக்கு, ஒரு கணவர், அவர் சும்மா அந்த தேங்காய் உரியலுக்கு தான் அவரும் போகிறாரு. இந்த வீடு தான் அந்த அக்கா வீடு. அவங்க இந்த வீட்டுக்குள்ளே தான் ரெண்டு பொண்ணு. இவங்க கஷ்டப்பட்டு பொண்ணுகளை படிக்க, உங்க பொண்ணுகளை என்னக்கா படிக்கிறாங்க?
பி மூத்த பிள்ளை பிஎஸ் மேக்ஸ் படிக்குது, ரெண்டாவது பிள்ளை மயக்க டாக்டர் படிக்குது.
படிக்குது.
ம்
ஆனால் இதெல்லாம் பெரிய விஷயங்க உண்மையிலே. இவங்களை பா பாராட்டணும். பட் ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு கூட தெரியலையோன்னு. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு தெரியுமா இது மாதிரிலாம் நடக்கிறதுல?
தெரியும் தெரியும்.
அதுக்கெல்லாம் என்ன சொல்லுதுங்க?
என்னம்மா அரசாங்களையும் பண்ணலை, நம்மளே சம்பாரித்து கட்டிக்கிடுவோம்னு சொல்லுதுங்க.
சொல்லுதுங்க.
ம்
ஓகே. இப்போ உங்களுக்கு இந்த வீடு போட்டு எத்தனை வரு வருஷம் ஆகுது?
பதினஞ்சு பதினாறில்.
பதினஞ்சு பதினாறில் வந்தது இன்னும் முடியலை.
ம் முடியலை.
ஏன் முடியலை?
பணம் புயலோட பணத்தை எல்லா பணத்தையும் ஏற்றி விட்டுட்டாங்க.
ம், இங்கே பார்த்து பேசுங்க. ஆ ஆ
ஏற்றி விட்டு மூணு பில்லு ஓவர் மேடம் வாங்கிக்கிடுச்சு.
ம்
உள்ள த இதெல்லாம் போடலை, தளம்லாம் போடலை, சும்மா செவர் மட்டும்.
ம் அந்த ஓவர்சியர் பேர் என்ன?
ஓவர்ஸு பேர் கவிதா.
கவிதா.
ம்
ஓகே. உங்களுக்கு தெரியுமா இந்த வீடுக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் வருங்கிறது தெரியுமா?
ம் சொன்னாங்க ஒரு லட்சத்தி இருபதனாயிரரூபா வரும், கம்பிக்கும் இதுக்கும் எடுத்தது போக மிச்சம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன்று இருபது ஏறும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ சரி. இப்போ நீங்கள் எவ்வளவு அமௌண்ட் ஏறி இருக்குது இதுக்கு?
மூ நாலு பில்லு ஏறி இருக்குது, ஏறிடுச்சு.
நாலுமே ஏறிடுச்சு. எடுத்து யார்கிட்ட கொடுத்தீங்க?
கான்ட்ராக்டுக்காரர்கிட்ட தான் கொடுத்து விட்டோம்.
யார் கான்ட்ராக்டுக்காரு?
ஓவர் அவர் பே சரவணன் பேர்.
சரவணன்.
ம் வளப்பரங்காடா என்ன ஊருன்னு தெரியல.
எந்த ஊர் அவர்? யார் வர கான்ட்ராக்டுக்காரனா
கான்ட்ராக்டுக்கார ஓவர் மேடம் கவிதா வர சொன்னது, வர சொல்கிறது.
இங்கே வர சொன்னது. ஓகே. உங்களுக்கு வந்து இந்த கவிதாங்கிறவங்க ஓசியர், அவங்க தான் உங்களை பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம், ஏற்றுக்கிட்டாங்க.
அவங்க இப்போ இருக்காங்களா?
இங்கே இல்லை, வேறு பஞ்சாயத்தில் இருக்கிறாங்க.
இல்லை, வேறு பஞ்சாயத்தில்.
ம்
இப்போ அவங்க நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்களா? கவு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
போய் கேட்டதுக்கு நீ நாற்பதாயிரம் எடுத்துட்ட, உனக்கு நாங்கள் வீடு கட்டி தர முடியாது, நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு.
ஆ ஆ ஆ
ஏன் மேடம் நாற்பதாயிரம் ஏறிச்சு, நீங்கள் கான்ட்ராக்டுக்கார வர சொன்னீங்க, அவர் கையில் நான் பணத்தை கொடுத்து விட்டுட்டேன்.
ஆ ஆ
அதே இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் நான் பணம் கொடுத்துருக்குறேன்.
ஆ
கல் ஐநூறு கல் வாங்கி கொடுத்துருக்குறேன்.
ம்
மண் பத்து பதினஞ்சு வண்டி மண் அடித்து கொடுத்துருக்குறேன்.
ம்
இன்ன வரைக்கும் அதுக்குள்ள காசு எதுவுமே எனக்கு கொடுக்கல, பண்ணலை.
ம்
இப்போ கேட்டால் எல்லா பணத்தையும் இங்கே எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு வந்து உங்கள் பேரில் ரெக்கவர் பண்ணது தெரியுமா? ஒரு லட்சத்தி இரு ஆடிட்டிங்கில் இப்போ நடந்த கடைசியாக நடந்த ஆடிட்டிங்கில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா நீங்கள் எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க.
தெரியாது. ம் சொல்கிறாங்க. அது கிளார்க் வந்து இப்போ இருக்கிற கிளார்க் வந்து அன்றைக்கி சொன்னார்.
ஆ
நான் சொன்னேன், இவ்வளோதுக்கு பணம் நாங்கள் கையிலேருந்து கொடுத்துருக்குறோம், எங்களுக்கு இப்படி சொல்கிறீங்களே, வந்து வீட்டை பாருங்கள்.
ஆ
வீட்டில் உள்ள தளம் இப்போ இப்போ கூட முப்பத்தஞ்சு ரூபா செலவு பண்ணி உள்ளே ஒன்றரை சல்லி வாங்கி போட்டு இது பண்ணி கல் கட்டி விட்ருக்குறேன் நான்.
ஆ ஆ
இப்போ அந்த செலவு கூட இப்போ நான் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
வந்து பாருங்கள், கல் கூட ஒரு முந்நூறு கல் இறக்கியிருக்கிறேன், மண் அடிச்சிருக்கிறேன்.
ம்
இதெல்லாம் இல்லாமல் எக்ஸ்ட்ராவே நான் செலவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என் பேரில் இப்படி சொல்கிறீங்கன்னு நான் சொன்னேன்.
ஆ அப்போ உங்கள் நீங்கள்
ம் சொன்னதுக்கு சரிம்மா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறேன்னா எடுங்கன்னு சொன்ன. இங்கேருந்து போய் கேட்டதுக்கு இனிமேல் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நீங்கள் என்ன வேணுமானாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஆ இப்போ இந்த இங்கே ஆடிட்டிங் நடந்து தணிக்கை பண்ணாங்களா? அதுக்கெல்லாம் நீங்கள் போனீங்களா? உங்களை கூப்பிட்டாங்களா?
போகலாம் இல்லை, அட்டையை நூறு நாள் அட்டையும் அக்கௌண்ட்டையும் வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி, இங்கே கிராம சபாவில் போய் பேசுவீங்களா நீங்கள்?
நான் முன்னாடியெல்லாம் பேசினேன், இது மட்டும் வீட்டை கட்டி போட்டுட்டு இப்படி பண்ணுறீங்களாம்மா, வீடு கட்டி தர மாட்டேங்கிறீங்களேன்னு நான் போயிட்டு இதோட நான் கீழே தரையில் பேஸ்மட்டம் போடும்போதே நான் புக்கலையில் போயிட்டு பிடிஓட்ட மூணு கம்ப்ளைண்ட், இதுக்கு முன்னே இருக்க இந்த பிடிஓட்ட மூணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பிள்ளைகளை கூட்டி கொண்டு சேவை மையத்தில் இருக்கிறேன், எனக்கு வீடு கட்டி தர மாட்டா ஓவர் மேடம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வீடு கட்டுனாங்க.
ஆ
இந்த பலகா எப்படி அடித்து வச்சிருக்கிறான்னு பாருங்கள்.
ஆ
பலகைலாம் அடிக்கிற அன்னைக்கு எக்ஸ்ட்ரா கூட ஏழாயிரம் பணம் கொடுத்துருக்குறேன், நான் கொடுத்துருக்குறேன்.
நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆ ஓ இதுக்கு வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொன்னீங்களா?
ம் சொல்லிட்டேன்.
அதுக்கு
சொன்னதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொண்ட பிடிஓட்ட கொடு.
யார்கிட்ட சொன்னீங்க? ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட யார்கிட்ட சொன்னீங்க?
குமார் அவர்கிட்ட இப்போ இருக்கிற பிரசிடண்ட்டுக்கிட்ட சொன்னேன்.
குமார்கிட்ட தான் சொன்னீங்களா?
இது மட்டும் பண்ணிவிட்டாங்க சார், என்னைய நாற்பதாயிரம் நான் எடுத்து தின்னுட்டேன்னு சொல்கிறாங்க.
ஆ, குமார் தான் பிரசிடெண்டா? ஆ
நான் வந்து இவ்வளவு நான் பணத்தை கான்ட்ராக்டுக்கார் வர சொல்லி பணத்தை கொடுத்துட்டேன். அது இல்லாமல் என்னைய நம்பி ஒரு அஞ்சு வண்டி மண் அடித்து வச்சுருந்தாங்க, அதையும் அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க கான்ட்ராக்டுக்காரு.
ம் ம் யார் அள்ளுனது? இது எப்போ நடந்தது?
அதுக்கப்புறம் நான் போய் கிராம சபை கூட்டத்தில் பேசினதுக்கு அப்புறம் நான் வீட்டில் இல்லாத நேரம் ஒரு அஞ்சு வண்டி மண் கிடந்த சல்லி கம்பி எல்லாத்தையுமே அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஊர்காட்டில் இது பாத்ரூம் கட்டி கொடுக்குறதுக்கு ஏன் மண் நான் அடித்து வச்ச பத்து வண்டி மண் சல்லி இருந்த கம்பி இந்த வீட்டுக்கு கிடந்த கம்பி எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஆ ஆ எல்லாத்தையும் அள்ளிட்டே போயிட்டாங்க. நீங்கள் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னான்னா, உங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனி நீங்கள் தான் கட்டிக்கிடணும்னு சொல்லிட்டு போயிட்டா வாங்கிட்டு.
ஆ பணத்தையும் வாங்கிக்கிட்டு. எவ்வளவு பணம் எடுத்து கொடுத்திய?
மூ நாலு பில்லு எடுத்து கொடுத்துருக்கு.
எவ்வளோ ஒரு பில்லுக்கு எவ்வளவு?
ஒரு ப மூணு பில்லு இருபத்தி ஆறாயிரம், நாலாவது பில்லு நாற்பதாயிரத்தில் ஃபஸ்ட்டு இருபதாயிரம் வாங்கியிருக்கிறாங்க, அப்புறம் பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க, அப்புறம் ஒரு ஏழு ரூபா வாங்கியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு குழி எடுத்த அன்னைக்கு இருபதாயிரம் கொடுத்துருக்குறேன், பலகை அடிக்க வந்த அன்னைக்கு ஏழாயிரம் ரூபா தனியாக கொடுத்துருக்கேன்.
ஆ ஓ, இது தனியாக கொடுத்துருக்கீங்க.
நான் தனியாக கொடுத்துருக்குறேன்.
ஆனால் வீடு இன்னும் முடிச்சு கொடுக்கல.
இல்லை முடியலை. நான் என்ன மேடம் இப்படி பண்ணியிருக்கிறேன்னா, உள்ளே பில்லர் போட்டதுக்கு பதினஞ்சாயிரம்.
தயவு செய்து இதை பா இந்த வீடியோ பார்க்குறவங்க இவங்களோட நிலைமையை பாருங்கள். இந்த வீட்டை காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முதலமைச்சருக்கு தெரிகிற வர இந்த இந்த இதாங்க உங்கள் வீடு, நல்லா பார்த்துக்குங்க. இந்த அம்மா வந்து நம்ம எப்படி சொல்கிறோம் தெரியல, ஏமாந்துருக்காங்க. எல்லாருமே ஏமாறுறாங்க. இந்த வீட்டில் தாங்க இவங்க வாழ்கிறாங்க. நம்ம பாரத பிரதமரும் சரி, தமிழக முதல்வரும் சரி, இவங்கெல்லாம் வந்து இதை எப்படி பார்க்க போகிறீங்கிறத நீங்கள் முதல்ல சொல்லுங்கள். இந்த இந்த துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர்களும் இதை முதல்ல பாருங்கள். அவங்களுக்கு தெரிகிற வர மக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இவங்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்கிற வரை நம்ம studio forty nine உங்க கூட இருக்கும். இது வந்து இந்த ஊராட்சியில் இழைக்கப்பட்ட அநீதி மட்டும்தான் நான் சொல்ல முடியும். இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சு இவங்களாம் முன் முன்னாடி வந்து சொல்கிறாங்க. இது இது மாதிரி இன்னும் ஐம்பது வீடு நூறு வீடு இங்கே நடந்திருக்கு. இங்கே வந்து மாடி மேலே மாடி கட்டுறதுக்கு வீடு ஒதுக்குறான், அவன் கட்டிக்கிறான். பட் இந்த மாதிரி மக்களுக்கு யார் இது கொடுக்குறது? அனுசரணையே இல்லாமல் இப்படி போகுதுங்கிறது தான்.
கூலி வேலை பார்த்து நாங்கள் பிள்ளைகளை
அன்னாடம் கூலிங்க, ஒவ்வொரு நாளும் கூலி வேலை பார்க்குறவங்க அவங்க அவங்களோட வயிற்றுல அடித்தா இந்த நீங்களாம் நல்லா இருப்பீங்களா முதல்ல? இதுக்கு துணை போன அத்தனை பேரும் இந்த இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். மூணாவது வீடுங்க நம்ம இந்த ஊராட்சியில். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் எடுத்து போகிறேன், எல்லாத்தையும் நம்ம எடுத்து போடணுங்கிறது லேட்டாகும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வீடு இது மாதிரி நடந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒதுக்குறாங்க வீடு. இவங்கள்ட்ட சரியானபடி இந்த இருக்குது. அவங்களுக்கு அனுப்பப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலக இதுலேருந்து வந்தது. திரும்ப வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வீடு கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வீடு கட்டுறதுக்கான எந்த ஜாமானும் யாரும் கொடுத்தாங்களாப்பா உங்களுக்கு?
இல்லை, யாரும் கொடுக்கல கொடுக்கல.
கொடுக்கல.
இருபத்தி ஆறுரூவா ஒரு பில்லு ஏறினது மட்டும்தான்.
ஒரு பில்லு மட்டும் இருபத்தாறாயிரரூவா பில்லு ஏறின மட்டும் தான்.
ஒரு அதை எடுத்து என்ன பண்ணீங்க?
இந்த இது இந்த வரையும் வரைக்கும் வேலை பார்த்தோம்.
இருந்தால் வேலை பார்த்தோம் வேலை பார்த்தோம் பத்தலை.
ஆ
எங்கள் என்னுடைய கை காசு ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போட்டு
அறுபதாயிரம்
ம்
பேஸ்மெண்ட் வரையும் கட்ட சொன்னாங்க.
ப்ளஸ் வரையும் கட்டினா தான் நாங்கள்
ம்
மறு பில்லு மறு சிமெண்ட்டு தான் எடுத்து தரேன் சொன்னாங்க.
சிமெண்ட்டு பில்லெல்லாம் ஏற்றிடுவோம்னாங்க.
ம்
நாங்கள் இந்த அளவுக்கு வேலை முடிச்சுட்டு போய் கேட்க போனால் உங்களுக்கு டைம் ஆகி போச்சு,
ம் ம்
ஆ
கேன்சல் லிஸ்ட்டில் இருக்குது உங்களுக்கு,
ம்
கேன்சல் கேன்சல் ஆகிருக்கு வீடு அப்படின்னா.
நீங்கள் பணம் திருப்பி தான் கட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ இருபத்தி ஆறுரூவா நீங்கள்
ம்
நானும் அப்புறம் மனு மாதிரி எழுதி கொண்டு கொடுத்தேன்.
கட்டணுங்கிறாங்க.
நான் கட்டுறேன் சார், என்னுடைய பொருளாதார சூழ்நிலை கட்ட முடியல.
ம்
அப்போ ஒருத்தர் வீட்டிலேருந்து கீழே விழுந்து இடுப்பு ஒடிஞ்சு போச்சு, அதனால் போய் கட்ட முடியாது, கொஞ்சம் நாள் சென்று நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் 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 ம்
இப்போ ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு இருபத்தி நாலுலேயே எனக்கு கேன்சல் லிஸ்ட் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ரெண்டு வருஷம் தான் ஆகுது இது ஆரம்பித்த வேலையுமே.
அப்புறம் இப்போ கட்டுறதுக்கு ஆரம்பிக்க போகும்போது
ம்
கட்ட மறுக்க ஆரம்பிக்கும் போது கேன்சல் லிஸ்ட்டில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கேன்சல்னு சொல்லிட்டாங்க.
ஓகே. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கேன்சல் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, எனக்கு பணம் ரிட்டன் கட்ட சொல்லி பேங்க்கில் வந்து என்னோடய பேங்க் புக்கை வந்து முடக்கி வச்சுருக்காங்க,
நோட்டீஸ் அனுப்பி இருபத்தி ஆயிரரூவா ஆ லாக் பண்ணி
ம்
லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
ஆனால் நீங்கள் கட்டிட்டீங்க.
ம் அவங்க கொடுத்தத விட
நான் கட்டிட்டு வந்தால் இந்த பா இந்த இந்த இடத்து அவங்க கொடுத்த இருபத்தி ஆறாயிரம் தான்.
ம்
இதில் நான் அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவு ஒரு லட்சம் ரூபாய்ட்ட மொத்தம் செலவாயிருக்கு.
நாங்கள் ஒரு லட்ச ரூபா செலவு.
செலவு பண்ணி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க.
நான் வீடு கட்டியிருக்கேன். இப்போ
ஆ வீடு கட்டினோம்.
ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கட்டினீங்களோ?
எனக்கு கம்பியும் கொடுக்கல, ம்
ஆ லேட்டாக லேட்டாக
கொஞ்சம் லேட்டாக கட்டினீங்க.
லேட்டாக கட்டினேன்.
கட்டினோம்.
ஏன்னா பண வசதி இல்லாமல்.
சிமெண்ட்டும் கொடுக்கல, எனக்கு
ஆ
ஆனால் எல்லாம் கட்டுங்க, நாங்கள் சிமெண்ட்டு மறுபடியும் ஏற்றிடுவோம்னு சொல்லி ஓவர் மேடம் சொன்னாங்க.
சிமெண்ட்டும் கொடுக்கல. இந்த கட்டடம் அந்த அளவு கட்டி
ஆ
கட்டின சரின்னு வாங்கி நாங்கள் கட்டினோம்.
ஆ எந்த ஓவர்சியர் சொன்னாங்க?
கட்டினதுக்கப்புறம் சிமெண்ட்டு மறுபடியும் இப்போ இருக்கவங்க க பேர் தெரியல.
அவங்க பேர் தெரியலை. அவங்க ம்
ஆ இப்போ இருக்கவங்க தான் சொன்னது.
ஆ இப்போ இருக்கோம் சொன்னாங்க.
இப்போ இது கட்டி எவ்வளோ நாள் ஆகுது?
இது கட்டி இப்போது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே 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 ஆயிடுச்சு.
இது கட்டி இப்போ ஒரு நாலு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஏழு மாதம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்போலேருந்து பார்த்துட்டு வந்தேன்.
ஆ
இப்போ கோழி வாரம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இது முடிச்சிட்டேன். முடிச்சு தான்
ஆ
ஃபஸ்ட்டு கட்ட முடியலை, அப்போ முடியாதனால கட்ட முடியலை.
போய் ஃபஸ்ட்டு கட்ட முடியல ஸ்டார்டிங் நேரத்தில்.
இப்போ ஆறு ஏழு மாதத்துல
ம்
இப்போ இப்போ ஸ்டார்டிங் நேரத்தில் கட்ட முடியல.
கட்டாத ஆரம்பித்தோம்.
ஒரு பத்து
ம்
பைய கட்டிக்க முடியல.
மாதமாக தான் இப்போ கட்ட ஆரம்பித்தோம்.
ம்
படிப்படியாக கட்டிட்டு இப்போ ஒரு ஆறு மாதத்தில் இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் முடிச்சிட்டேன். பேஸ்மெண்ட் வரலாம் முடிச்சிட்டேன்.
ம்
மண்ணு கிண்ணெல்லாம் அடிச்சுட்டு பேஸ்மெண்ட்டை கட்டிட்டு ஃபோட்டோ எடுத்து வர சொன்னாங்க. ஃபோட்டோ எடுத்து கொண்டு போய் காட்டினேன்.
ம்
உங்களுக்கு கேன்சல் லிஸ்ட்டில் வந்துருச்சு, உங்களுக்கு டைம் வந்து கொடுத்த டைம் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
ம் ம்
ஆனால் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் தான் வந்துச்சு அந்த ஆர்டர் காப்பியை.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் கட்ட ஆரம்பித்தோம். அப்புறம் நம்ம குடும்ப சூழ்நிலை அப்பா கீழே விழுந்தனால கட்ட முடியல.
ம் ம்
கொஞ்ச நாள் சென்று தான் ஆரம்பித்தோம். அதுக்கடையில் கேன்சல் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க.
ம்
உங்கள் கம்பியும் கொடுக்கல, எனக்கு சிமெண்ட்டும் கொடுக்கல. இது எல்லாமே என்னுடைய சொந்த காசில் போட்டு வாங்கினதான். ஒரு இருபத்தாயிரம் மட்டும் தான் பில்லு ஏற்றுனது.
ம்
மற்றெல்லாம் என் கையிலேருந்து போட்டு வாங்கி கட்டிக்கிட்டது தான், நானாக கட்டிக்கிட்டது தான்.
நீனா கட்டிக்கிட்டது. மக்களே பாருங்க, இது மட்டும் இல்லை, இது மாதிரி பல வீடுகள் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த ஊராட்சியை சார்ந்து யாருக்காவது இது மாதிரி பிரச்சனை இருந்தால் டைரெக்டாக வாங்க. இதை ஒரு மனுவாக கொடுக்கணும். இன்னொன்று, இதை பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கா, உங்கள் ஊராட்சியில் இது மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். இன்னொன்று, நான் இந்த ஊராட்சியை பற்றி பேசணும். இந்த ஊராட்சியில் ஒரு சாதாரணமாக பணிய பணியாளர்களும் சரி, இல்லை இந்த ஓவர்சியருங்கிறவங்களும் சரி, பிடிஓவும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஒபிஷியலாக எந்த ஒரு உ உதவியுமே கிடையாது. தன்னுடைய சுயநலத்தினால நிறையா பேரை பாதிக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த மாதிரி நபர்கள். ஓகேங்களா? அவங்க ஒரு அம்மாவோட சொல்லியிருப்பாங்க முன்னாடி, என்னால் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்கிறேன், என்னை மிரட்டி கட்ட வச்சாங்க அப்படிங்கலாம் அவங்க பேசுகிறாங்க. அது அவங்க பேசக்கூடியது தான், நம்மளாம் சொல்லலை. இன்னொன்றுங்க, ஒரு ஊராட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த தலைவர் நல்லா இருக்கணும், நல்ல எண்ணங்களோட பயணிக்கணும். இதுதான் உண்மை. பட் ஆனால் இந்த ஊராட்சியில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நாடே, உலக நாடே என்ன ஆபத்தில் இருக்குது, கால சூழ்நிலை மாற்றங்கள்லாம் மாறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ஊராட்சியில் என்ன நடந்திருக்குன்னா, மரக்கன்றுங்க, மரக்கன்று வச்சு நர்றேன்னு சொல்லி பல லட்சங்கள் எடுத்திருக்காங்க. நீங்கள் இந்த ஊராட்சியில் எங்கே நான் வீடியோ வேணாலும் எடுத்து போட்டு வரேன் அடுத்தடுத்த வீடியோவில். ஒரு இடங்களில் கூட மரக்கன்று வைக்கல. வச்சங்கிற பேரில் ஏதாவது ஒரு கண்ணை வைக்க வேண்டியது அது இல்லை. இப்போ இல்லைங்க, எங்கேயுமே இல்லைங்க இந்த ஃபாரஸ்ட் வைக்கிறது. ஆனால் இந்த ஊராட்சியில் இந்த ஒரு ஆண்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன? இது மக்களுடைய பணம், வரி பணம் இல்லையா? இல்லை அரசாங்கத்தோட பணத்தை நிதியில போய் பண்ணுறது இல்லையா? இதெல்லாம் இவங்க மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை இருக்கணும். இது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த வீடியோ மூலமாக நான் வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த கழனிவாசல் ஊராட்சியை திரும்ப ரீ ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் நீங்கள் கலாய்வு பண்ணாதான் தெரியும் இதோட நிலைமை, இவங்க இந்த மக்களோட வாழ்வாதாரம். இப்போ இருக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் சூப்பராக பண்ணுறாங்க. நான் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன், உண்மையிலேயே நல்ல டைப்பாக இருக்காங்க. அவங்க தயவு கூர்ந்து இந்த வீடியோ பார்த்து அவங்க வந்து இந்த ஊராட்சியை கலாய்வு செய்து உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வரணுங்கிறத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தம்பி, வேறு எதுவும் நீங்கள் உங்களுக்கு
இல்லை, வேறு ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு அந்த பேங்க் புக் வந்து மு முடங்கி இருக்கிறத லாக் பண்ணி எடுத்து விடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே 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 நன்றி. இவங்களுக்கான இந்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து அந்த நூறு நாள் சம்பளமே அதில் தான் எடுக்கணும். அதை நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா எப்படி எடுக்க முடியும்?
இந்த மகளிர் ஊக்கத்தொகையும் அதில் தான் வரும். இந்த மகளிர் ஊக்கத்தொகையும் அதில் தான் வரும்.
மகளிர் வந்து ஆமாம், நம்ம தமிழக முதலமை முதல்வருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயும் இந்த அக்கௌண்ட்டில் தான் வருது. ஆனால் லாக் பண்ணால் எப்படி எடுக்க முடியும்? அவங்க அவங்களோட வாழ்வாதாரம் வேறு என்ன இருக்குது? அந்த பையன் அன்னன்னைக்கு வேலைக்கு போனதான். அவங்க அப்பாவோட நிலைமை, அவர் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆள், அவர் விழுந்து இடுப்பு அடிபட்டு இருக்காரு. இந்த பையன், இவங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்சா ரெண்டு பெண் குழந்தை உங்களுக்கு. இதெல்லாம் மனசு வச்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஆக்ஷன் கண்டிப்பாக இந்த கழனிவாசல் ஊராட்சிக்கு இருக்கணுங்கிறத இதன் மூலமாக கேட்டுக்கிறேன். ஓகே, நன்றி.